பதினொன்றாம் வகுப்பு கணிதம் சாப்டர் நாலு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி நாலுல வினாயன் பத்து. கணித தொகுத்தறிதலை பயன்படுத்தி எந்த ஒரு இயல் எண் எண்ணுக்கும் எக்ஸ் பவர் ரெண்டு என் மைனஸ் ஒய் பவர் ரெண்டு என் அப்படிங்கிறது எக்ஸ் பிளஸ் ஒய்யால் வகுப்படும் அப்படிங்கிறத நிறுவனம். முதல்ல கணக்கில் கொடுத்துருக்கிற எக்ஸ் பவர் ரெண்டு என் மைனஸ் ஒய் பவர் ரெண்டு என், இதை பி ஆஃப் என் அப்படின்னு எடுத்துப்போம். என்பது எதால் வகுப்படும்னு சொல்லியிருக்கோம்? எக்ஸ் பிளஸ் ஒய்யால் வகுப்படும் கணக்கில் கொடுத்துருக்காங்க. இது ஸ்டெப்பு ஒன்று. அடுத்தது ஸ்டெப் ரெண்டு, எண்ணுக்கு பதிலாக ஒன்றுன்னு கொடுக்குறோம். என் ஈக்குவல் டு ஒன்று என்க. எண்ணுக்கு பதிலாக ஒன்று கொடுத்தோம்னா பி ஆஃப் ஒன்று ஈக்குவல் டு எக்ஸ் பவர் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு மைனஸ் ஒய் பவர் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயர்னா ஃபார்முலா என்ன? X minus y into x plus y. அப்போ இது வந்து எதால் வகுப்படும்? எக்ஸ் பிளஸ் ஒய்யால் வகுப்படும் இல்லையா? Which implies P of ஒன்று என்பது எக்ஸ் பிளஸ் ஒய்யால் வகுப்படும். அதனால் பி ஆஃப் ஒன்று என்பது உண்மை. பி ஆஃப் ஒன்று என்பது உண்மை. அடுத்தது ஸ்டெப் மூணு, பி ஆஃப் கே என்பது எக்ஸ் பிளஸ் ஒய்யால் வகுப்படும் அப்படின்னு நம்மளா எடுத்துக்கிறோம். எக்ஸ் பிளஸ் ஒய்யால் வகுப்படும். பி ஆஃப் கே என்பது எக்ஸ் பிளஸ் ஒய்யால் வகுப்படும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு பி ஆஃப் கே அப்படின்னா என்ன? பி ஆஃப் என்னன்னா எக்ஸ் பவர் ரெண்டு என் மைனஸ் ஒய் பவர் ரெண்டு என். என்னுக்கு பதிலாக இங்கே கே வந்துட்டா அதனால எக்ஸ் பவர் ரெண்டு கே மைனஸ் ஒய் பவர் ரெண்டு கே என்பது எக்ஸ் பிளஸ் ஒய்யால் வகுப்படும். இது நம்ம எடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்ட். நாலாவது ஸ்டெப் இதுதான் வந்து நம்ம நிறுவ வேண்டியது. நிறுவுக. என்ன நிறுவனம்? P of k plus one என்பது உண்மை என்பது உண்மை. பி ஆஃப் கே பிளஸ் ஒன்னா என்ன? P of k plus one equal to எக்ஸோட பவரில் கேக்கு பதிலாக கே பிளஸ் ஒன் ரெண்டு k plus one minus y ரெண்டு கே பிளஸ் ஒன் என்பது எக்ஸ் பிளஸ் ஒய்யால் வகுப்படும் அப்படிங்கிறது தான் நம்ம நிறுவ வேண்டியது.
P of K இருக்கு இல்லையா? P of கேனா என்ன? P of கேங்கிறது எக்ஸோட அடுக்கில் ரெண்டு கே மைனஸ் ஒய்யோட அடுக்கில் ரெண்டு கே அப்படிங்கிறது எதால் வகுப்படும்? எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுப்படும் அப்படின்னு வச்சுருக்கிறோம். இப்போ வகுப்பட்டால் ஏதோ ஒரு ஆன்சர் வரும் இல்லையா? அந்த ஆன்சரை நம்ம என்னன்னு எடுத்துக்கிறோம்? எம்னு எடுத்துப்போம். அதாவது எக்ஸ் பவர் ரெண்டு கே மைனஸ் ஒய் பவர் ரெண்டு k equal to m into x plus y. X power ரெண்டு k equal to minus y power ரெண்டு கே அந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஒய் பவர் ரெண்டு k plus m into x plus y. இது வந்து கணக்கில் ஆரம்பத்தில் பி ஆஃப் கே என்பது உண்மைன்னு எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதுலேருந்து கிடைக்கிற ஸ்டெப்பு. இது அப்படியே இருக்கட்டும், இது இந்த இடத்துல தேவைப்படும். இப்போ இங்கே பாருங்க, P of k plus one equal to எக்ஸோட அடுக்கில் இந்த ரெண்டை உள்ளார கொண்டு போனால் ரெண்டு கே ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ஒய்யோட பவரில் ரெண்டை உள்ளார கொண்டு போனால் ரெண்டு கே ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு எக்ஸோட அடுக்கில் ரெண்டு கே அப்புறம் எக்ஸோட அடுக்கில்
ரெண்டு. அடுத்தது அதே போல மைனஸ் ஒய்யோட பவர்ல ரெண்டு கே அப்புறம் ஒய்யோட பவர்ல ரெண்டு தனித்தனியா பிரிச்சிடறோம்.
ஈக்குவல் டு எக்ஸ் பவர் ரெண்டு கேன்னு வருது இல்லையா, அதுதான் இங்கே இருக்குது. எக்ஸ் பவர் ரெண்டு கேன்னு இருக்குல்ல, எக்ஸ் பவர் ரெண்டு கேக்கு பதிலாக ஒய்யோட பவரில் ரெண்டு k plus m into x plus y, இது அப்படியே இருக்கட்டும், into x square minus y power ரெண்டு k into y square equal to x square உள்ளார கொண்டு வந்தோம்னா ஒய் பவர் ரெண்டு k into x square plus m into x plus y into x square minus y power ரெண்டு k into y square equal to y power ரெண்டு கே ஒய் பவர் ரெண்டு கே இருக்கு. அப்போ ஒய் பவர் ரெண்டு கேயை வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி என்ன இருக்கும் உள்ளார? இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும், இங்கே வந்து ஒய் பவர் ரெண்டு கே வெளில எடுத்துட்டோம்னா minus y square plus m into x plus y into x square equal to y power ரெண்டு k a square minus b square formula, அதாவது x minus y into x plus y, x square minus y square இப்படி பிரிக்கலாம், plus m into x plus y into x square. இது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு, ரெண்டுத்துலேயுமே என்ன இருக்கு? எக்ஸ் பிளஸ் ஒய் இருக்கு. அப்போ எக்ஸ் பிளஸ் ஒய்யை வெளியில் எடுத்துரும்.
மீதி என்ன இருக்குது? ஒய் பவர் ரெண்டு கே, அப்புறம் ஒரு x minus y plus m, இதை தான் வெளில எடுத்துட்டோமே, எக்ஸ் ஸ்கொயர், இதுதான் இருக்குது. P of k plus one. ஏழுங்கிற number மூணால் வகுப்படாது. ஆனால் மூணால் இதை பெருக்கணும்னா கிடைக்கிற ஆன்சர் இருக்கு இல்லையா, மூவேழு இருபத்தொன்று. இது எதால் வகுப்படும்னா மூணால் வகுப்படும். அதே போல் இது எதால் வகுப்படும்னு நமக்கு தெரியாது. ஆனால் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் பெருக்கிறதுனால கிடைக்கிற ஆன்சர் நிச்சயமாக என்னன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுப்படும். எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுப்படும். நமக்கு அதுதான் நிறுவனம். பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்றுங்கிறது எக்ஸ் ப்ளஸ் ஒய்யால் வகுப்படணும், அதுதான் நிறுவனம். P of k plus one என்பது உண்மை. பி ஆஃப் என்னன்னு எடுத்துக்கிட்டோம். என்னுக்கு பதிலாக முதல்ல ஒன்றுன்னு கொடுத்தா உண்மை. கேங்கிறது உண்மைன்னு எடுத்துக்கிட்டு கே ப்ளஸ் ஒன்று உண்மைன்னு நிறுவியாச்சு. இப்போ இதை எல்லாத்துக்கும் உண்மைங்கிறப்ப நிச்சயமாக அது என் பி ஆஃப் என் அப்படிங்கிறதுக்கும் அது உண்மையாக தான் இருக்கும். பி ஆஃப் என் என்பது உண்மை, நிறுவப்பட்டது. அவ்வளோதான்.